சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது திருவள்ளூர். இந்த நகரம் மூன்று முக்கியமான வழித்தடங்களான SH 57, NH 205 மற்றும் SH 50 ஆகியவற்றில் அமைந்துள்ளது. மேலும் சென்னைக்கும் அண்டை மாவட்டங்களுக்கும் இடையே ஒரு முக்கிய பயணிகள் மற்றும் சரக்கு பாதையாக செயல்படுகிறது. திருவள்ளூர் நகரை சுற்றி திருத்தணி, பூந்தமல்லி, ஆவடி, செங்குன்றம் நெடுஞ்சாலைகள் உள்ளன. நகரின் மையப்பகுதியை கடந்து செல்ல இவை நான்கில் ஏதாவது ஒரு சாலை வழியாகத்தான் கனரக வாகனம் முதல் இலகுரக வாகனம் வரை அனைத்து வாகனங்களும் செல்ல வேண்டும். மேலும் மாவட்டத்தின் தலைநகரான திருவள்ளூரை சுற்றி ஏராளமான தனியார் தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்கள் உள்ளன. தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் திருவள்ளூர் நகரம் வழியாக சென்று வருகின்றன. ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, செங்குன்றம், ஆவடி வழியாக வரும் அனைத்து வாகனங்களும் திருவள்ளூர் JN சாலை வழியாக செல்வதால் இச்சாலை எப்போதும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாக காணப்படுகிறது. பெரியகுப்பத்திலிருந்து JN சாலை, CV Naidu சாலை, கலெக்டர் அலுவலகம் வரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு அலுவலகங்கள், வங்கிகள், நீதிமன்றம் என ஏராளமான அரசு அலுவலகங்கள் உள்ளன. இந்த வழியாக வரும் நோயாளிகள், ஊழியர்கள், மாணவ மாணவியர் என பலரும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்து வருகின்றனர்.